தம்பி, ரெண்டு இ பஸ் வருமா?
இந்த மாதிரி மூஞ்ச வச்சிருந்தா ரெண்டு ஈ மட்டும் இல்லை, நாலு கொசு ஆறு வண்டு வரைக்கும் வரும்.
டேய் தம்பி, என்னடா கலாய்க்கிற? கரூருக்கு எம்பிட்டு வரும் பஸ்ஸு காசு?
பத்து ரூபா.
ஆ, பத்து ரூபாயா?
ம், ஆமாம்.
இந்த இருக்க பஸ் ஸ்டாண்டுக்கா? நடந்தே போய்க்கிறேன் நான். தம்பி, பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், எம்பிட்டு?
எழுபது ரூபா.
என்ன எழுபது ரூபாயா? காசு கொஞ்சம் கூட மதிப்பு இல்லையா?
யோ போயா, எழுபது ரூபா கம்மி தான், போயா.
காசு என்ன மரத்துல காய்க்குது? நடந்தே போய்க்கிறேன் நான். வெயில் மண்டையை பொழக்குதே, தண்ணி தவிக்குதே. தண்ணி தம்பி, தண்ணி பாட்டில் எவ்வளவுப்பா?
இருபது ரூபா.
என்ன இருபது ரூபாயா? ஒரு பாட்டில் தண்ணிக்கா? எம்பிட்டு தூரம். ஒரு வழியா நூத்தம்பது ரூபா மிச்சம் பண்ணிட்டான். காசு அப்படி கண்டபடிக்கு செலவழிக்க முடியுமா? பொழைக்க தெரியாதவங்க. நம்ம தேடின கடை வந்துருச்சு. தம்பி, சரக்கு இருக்கா?
பன்னெண்டு மணிக்கு வாயா.
பன்னெண்டு மணிக்கா? பன்னெண்டு மணிக்கு எம்பிட்டு டைம் ஆச்சா?
இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு.
இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கா? நூறுரூவா சேர்த்து கூட தாரேன், ஒரு குவார்டர் கொடு சாமி.